எல்லாருக்குமே வந்து ஒரு தாக்கம் இருக்கும். பேரநார்மல் ஆக்டிவிட்டி மாதிரி படம் பண்ணணும், மியூசிக் இல்லாமல் படம் பண்ணணும், இப்படிலாம் நிறையா தாக்கங்கள் இருக்கும். பட் ஆனால் அந்த மாதிரி ஒரு படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினச்சா எனக்கு உண்மையில ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் எல்லோரும் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நம்புகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். டேரக்டர் சார் வந்துட்டு அவருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக இருந்தார்.
இயக்குனர் ஹேம்நாத் நாராயணன் இயக்கத்தில் எஸ் பி கே பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மர்மர். இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நான் வந்து பார்த்தீங்கன்னா பவர் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா சில பல கண்ட்ரியில் நாங்கள் வந்து டெஸ்டிங் அண்ட் கமிஷனிங் சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கல் பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட் ஒரு பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். ஸோ அதை பேஸ் பண்ணிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஷட்டில் விளையாடும் போது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கால் லைட்டாக ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. தென் தான் நான் என்னுடைய டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. Actually is a doctor physio. So என்னுடைய காலை ஆக்சுவலி ஃபிசியோ வந்து சரி பண்ணுறதுக்காக நான் தேடிட்டு இருந்தேன். Is number one physio in இந்தியான்னு கூட சொல்லலாம். அவர் தான் என்னுடைய காலை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணதுக்கப்புறம் சினிமா துறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதனா ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு சினிமா படத்தில் நான் ரொம்ப நான் விரும்பி பார்ப்பேன். ஸோ அவர் உங்களுக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சினிமா பார்ப்பீங்களா, நான் ரொம்ப பார்ப்பேன். ஸோ படம் போடுறதுக்கு ஒரே ஒரு செகண்டு லேட்டாக போனால் கூட நமக்கு வந்து பிடிக்காதுன்னும் போது அதுக்கப்புறம் நம்ம ஏன் அந்த மாதிரி ஒரு படத்தை வந்து தயாரிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது, சரிங்க சார் எந்த மாதிரி படம் எது மாதிரி பண்ணலாம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு பெஸ்ட்டு ஹாரர் மூவி ஒன்று பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். ஸோ பெஸ்ட்டு ஹாரர் மூவினா ஏகப்பட்ட மூவிஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியில் எதனா ஒன்று பண்ணலாமா ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்கிட்ட வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தார். சரிங்க சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு படம் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு படம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதன் பேஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த படத்தை வந்து நம்ம போலூர் பக்கத்தில் இருக்க ஜவ்வாது மலையில் தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கப்புறம் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு முடிஞ்சிருக்கு. ஸோ முடிஞ்சிருக்கு. நீங்கள் ட்ரெய்லர் அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸுடைய வியூ வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு சிறப்பான முறையில் வந்திருக்கு. நீங்கள் வந்து இப்போ பல படத்தில் பல ஹாரர் மூவிங்களை வந்து பார்த்துருந்தாலும், தமிழ் ஹாரர் மூவியோ இல்லை வேறு எந்த லாங்குவேஜில் பார்த்துருந்தாலுமே இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஹாரர் மூவியாக வந்து வந்திருக்கு. ஸோ மிக்க நன்றி. மேற்கொண்டு நான் அடுத்து எதனா கேட்டால் நான் பேசுகிறேன். நான் thanks.
சார், படம் முழுக்க ஒரு forest backdrop, available lights, original visuals அப்படின்னு படத்துக்கு படம் ஒரு ஒரு காட்சியிலையும் நம்மளுக்கு ஒரு பெரிய விஷுவல் ட்ரீட்டே கொடுத்துருக்காங்க. ஜேசன் வில்லியம்ஸ் கேமராமேன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஹேம்நாத் நாராயணன். நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் வந்து ஒரு டீ கடையில் நின்றுட்டு ஃபஸ்ட் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஆமாம், அதுக்கப்புறம் தான் we came to know the seriousness of this movie. ஏன்னா எல்லாம் லைக் ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸும் நம்ம கொடுத்தாகணும், அந்த ஹாரரில் சினிமேட்டிக் ரேஷியோவும் இருக்கணும். ஆனால் படம் ஃபுல்லாக பாயிண்ட் ஆஃப் வியூ மூவிலேயே நம்ம ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்ன்ற ஒரு ஜானரையும் தொடணும். ஸோ அது ரொம்ப ஒரு டெக்னிக்கலி ரொம்ப பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ எங்களால் எந்த ரிக்ஸும் யூஸ் பண்ணிக்க முடியலை, ஏன்னா ஒரு ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸில் தான் நாங்களே இருந்தோம். ஸோ அதனால் நல்லா கஷ்டப்பட்டு ஒரு மூவியை நாங்கள் பண்ணி முடிச்சிருக்கிறோம். அண்ட் டெக்னிக்கல் வைஸாக இது ரொம்ப is one of its kind genre. ஏன்னா இந்த இந்த ஜானர் இன்னும் யாரும் தொடலை, அது நம்ம தமிழ் சினிமாவில். ஸோ நாங்கள் அதை ட்ரை பண்ணியிருக்கிறோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எல்லாமே இருந்து ஃப்யூச்சரில் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thanks lot.
Horror பட எடிட்டிங் அப்படிங்கிறது ஒரு கமர்ஷியல் பட எடிட்டிங் விட ரொம்ப ரொம்ப சவாலானது, ரொம்ப சேலஞ்சிங்கானது. இந்த படத்துல இந்த எடிட்டருக்கு ரொம்பவே வேலை இருக்குன்னு நம்ம நம்புறோம். எடிட்டர் ரோஹித் அவர்களை பேச அழைக்கிறோம்.
இந்த படத்தில் எடிட்டிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த ஹேம்நாத் நாராயணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை வந்து இந்த ஸ்டேஜ் மூலியமாக சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி நாங்கள் எல்லாம் ஸ்டேஜ் ஏறி இருக்கோன்னா அதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா நம்ம ப்ரொடியூசர் சார் பிரபாகரன் சார், அவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். என்னோடய ஃப்யூச்சரில் வந்து ட்ராமா, ஆக்ஷன், கமர்ஷியல் இப்படி ஏகப்பட்ட படங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்புகள் வரலாம். பட் இந்த மாதிரி ஒரு படம் நான் ஒர்க் பண்ணதை நினச்சா எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கொஞ்சம் பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து நான் என்னோடய லைஃப்பில் ஒரு சில நிறைய டைரக்டர்ஸ் கூட நான் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். எல்லாருக்குமே வந்து ஒரு தாக்கம் இருக்கும், பேரநார்மல் ஆக்டிவிட்டி மாதிரி படம் பண்ணணும், மியூசிக் இல்லாமல் படம் பண்ணணும், இப்படிலாம் நிறையா தாக்கங்கள் இருக்கும். பட் ஆனால் அந்த மாதிரி ஒரு படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினச்சா எனக்கு உண்மையிலே ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் எல்லோரும் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நம்புகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். டைரக்டர் சார் வந்துட்டு அவருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக இருந்தார். ஸோ கிட்டத்தட்ட நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு இதுக்காக. இன்றைக்கி எங்கள் படம் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நாங்கள் கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக அந்த ஸ்டேஜில் பேசுகிறோன்னா அதுக்கு அவருடைய ஸ்கிரிப்ட் ஒர்க் ப்ளஸ் அவருடைய அந்த என்ன சொல்கிறது பிளானிங் எல்லாமே தான் காரணம். ஸோ இது மூலியமாக எங்கள் எல்லாரும் லைஃபுக்கும் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். உங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு நான் ரொம்ப நல்லா நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
மர்மர் படம் நிச்சயமாக குலை நடுங்க வைக்கும் கேமராக்கள், ஓடும் கால்கள், விசித்திரமாக சாய்ந்த கோணங்களில் காட்சிகள், காற்று, காடு, மழை, மேகம் என்று உண்மையான ஒலி சப்தத்தில் பக்கத்தில் நம்மை பார்த்து திரையில் ரசிக்க வைக்கும் ஒரு பெரும் திகில் விருந்திற்காக காத்திருக்கிறது. சவுண்டு ஸ்பெஷலிஸ்ட் தபஸ் நாயக் அவர்களுடைய பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய மர்மர் படத்தின் சவுண்டு டிசைனர் கெவின் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஸோ இந்த மர்மர் இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு டேரக்டர் கூட நான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த படம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சொன்ன மியூசிக்கே இல்லை ப்ரோ இந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ மியூசிக் இல்லாதது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். ஏன்னா பொதுவாக எந்த படமாக இருந்தாலும் மியூசிக் ட்ரிவன் ஃபிலிம்ஸாக தான் இருக்குது இப்போ வர கட்டத்தில். ஆனால் ஒரு ஹாரர் ஃபிலிம் வந்து ஒரு மியூசிக் இல்லாமல் எப்படி இது பண் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணி I think we achieve something. So இது எல்லாருமே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே thank you.
அழைக்கிறோம். மர்மர் படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு சொன்னா, யூடியூப் கண்டெய்னர் ஏழு பேர் ஏழு சப்த கன்னிகளை தேடி போறாங்க. அந்த கிராம தேவதைகளை தேடி போற நாலு பேர் காண போறாங்க. அதை கண்டுபிடிச்சி என்ன ஆறாங்க அப்படிங்கறதான் இந்த படத்தோடைய ஒன்லைன் சொல்லலாம். இப்படி ஒரு படத்தை அழகா வடிவமைச்சிருக்காங்க. எட்டு வருஷம் இந்த கலையை அணு அணுவா ரசிச்ச ஒரு பெண்ணுன்னு சொல்லலாம். ட்ரெயின், ஜீனி, குற்றம் புரிதல், குற்றமே புதிது என்ற படங்கள்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய art director and production designer Hasini அவர்களை பேச அழைக்கிறோம்.
Much. ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, this is very different. எவ்வளோ படம் நம்ம எவ்வளோ ஹாரர் பார்த்துருக்கோம், எவ்வளோ கதை பார்த்துருக்கோம், பழி வாங்குறதை பார்த்துருக்கோம், எவ்வளோ பார்த்துருக்கோம். பட் ஃபவுண்ட் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை உங்களால் பார்க்கவே முடியாது. I was so impressed. இந்த மாதிரி ஒரு கதை எனக்கு வந்திருக்குது பர்டிகுலராக பர்சனலாக என்னோட எயித் மூவி அப்படின்றதுக்கு. என்ன என்ன படம் பண்ணாலும் சரி, ஃப்யூச்சரில் நான் என்ன படம் பண்ணாலும் சரி, this is my favourite. And please யாருமே மொபைலில் பார்க்காதீங்க, தேட்டரில் பாருங்கள் ப்ளீஸ். இந்த படத்தை கண்டிப்பாக போய் தேட்டரில் உங்கள் ஃபேமிலியோட போய் பாருங்கள். பயப்படுற மாதிரி தான் இருக்கும், பட் நீங்கள் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். Thank you so much for here today. And டேரக்டரை பற்றி ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி ஆகணும். ஆஃப்டர் this movie கண்டிப்பாக டேரக்டரை வந்து சின்ன சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும் நான் ஆசைப்படுறேன். Because he's hard worker and this movie will give him a very good credits. Thank you so much. Thank you guys.